Hello friends, இந்த saturday vlogல நான் வந்து சாட்டர்டே மத்தியானத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னெல்லாம் வேலை பண்ணேன் அப்படின்றது தான் இன்றைக்கி இந்த vlogல பார்க்க போகிறோம். ஸோ சாட்டர்டே லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா meen kulambu, அப்புறம் மீன் ஃப்ரை. நான் முன்னாடி வீடியோவில் காமிச்சேன் இல்லையா அந்த டெரக்கோட்டா பாட்டு, இன்றைக்கி இதில் வச்சு தான் நான் meen kulambu ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் அப்படின்றதுனால முந்தின நாள் நைட்டே வந்து தண்ணி நிரப்பி வச்சுட்டேன். இப்போ கீழ்ப்பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா முத்து முத்தாக தண்ணி வந்திருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ meen kulambu பண்ணிடலாம். இப்போ இந்த மீன் சட்டியில் வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நான் வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு மேரினேஷனும் முடிஞ்சிச்சு. இது யூஸ்வலானது தான். இந்த ரெசிபி நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த ஃபிஷ் ஃப்ரையை ரெடி பண்ணிட போகிறேன். இந்த மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம டக்குன்னு வந்து சூடாகலை, ஒரு ஏழு இல்லை பத்து நிமிஷம் வரைக்கும் எனக்கு டைம் எடுத்துச்சு. ஏன்னா வந்து நம்ம ஹை ஹீட்டில் வச்சு இந்த மண் சட்டியை நம்ம சமைக்கக்கூடாது. ஏன்னா என்னோடது பார்த்திங்கன்னா இந்த காயில் ஸ்டவ்வு, காயில் ஸ்டவ்ன்றதுனால கண்டிப்பாக இந்த மண் சட்டி வந்து நம்ம மீடியம் இதில் தான் வச்சு பார்க்கணும், நம்ம சமைக்கணும். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி வந்து இந்த மண் பாத்திரத்துலலாம் சமைச்சதும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது. ஸோ இதுதான் என்னோடய first first time experience. So சமைக்கிறதே இதுதான் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. சரி, இது எப்படி தான் என்ன தான் டிஃப்ரென்ஸ் இது காமிக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போது மண் சட்டியில் கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மரக்கரண்டி தான் யூஸ் பண்ணோம். தப்பி தவறி கூட ஸ்டீல் போட்டுறாதீங்க, ஏன்னா வந்து உடஞ்சிரும் அது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டெரக்கோட்டா பாட்டோட ரிவ்யூ வந்து நான் கூடிய சீக்கிரம் நான் போடுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆகிட்டுருக்கு, சாதமும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நான் ஒரு ஒரு தக்காளியை மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை அதையும் போட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த மீன் குழம்புக்கு இல்லை ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெண்டுமே யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பம்பானோ. இந்த பம்பானோ வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு விட ஃப்ரைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் என்கிட்ட பம்பானோ இருந்ததுனால நான் அதுலேயே குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் நாலு டீஸ்பூன் தனியாத்தூள். இது வெறும் தனியாத்தூள் தான். உங்ககிட்ட சாம்பார் தூளாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சாம்பார் தூளை மொத்தமாக ஒரு மூணு இல்லை நாலு டேபிள் ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பவுடர்லாம் நல்லா வதங்கட்டும். மண்சட்டியில் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கறியெல்லாம் இல்லை, ஏன்னா நம்ம மீடியம் ஹீட்டில் தான் வச்சு சமைச்சிட்ருக்கோம். இப்போ வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் மண் பாத்திரத்தில் சமைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்பவும் போடுற அளவுக்கு புளியை சேர்க்காம அதை விட ஜாஸ்தியாக போடுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் போடும்போது புளி நல்லா ஈர்த்துட்டு நம்மளுக்கு புளிப்பு தன்மையே இல்லாமல் இருக்கும் குழம்பு. இப்போ வந்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க விடுவோம். குழம்புக்கு வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு பீஸ் தேங்காவை, வெறும் தேங்காய் தான், அதை மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காவையும் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். எனக்கு வந்து தேங்காய் போட்டு இன்றைக்கி meen kulambu சாப்பிட்ணுன்றது தோணுச்சு, அதனால நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் போடாமல் வச்சா கூட இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு வந்து லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ மீன் சேர்த்துடலாம். ஸோ மீனில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வச்சு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ மீனை முழுசையும் சேர்த்துக்கலாம். மீனெல்லாம் அப்படியே குழம்புல முழுக்கிற அளவுக்கு வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அது நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. கமகமன்னு meen குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா சைடில் ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி, சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் லஞ்ச் சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட்டு டின்னருக்கு வந்து கொஞ்சம் போலியும் மெதுவடையும் பண்ணலான் இருக்கேன். ஸோ போலிக்கு பூரணத்துக்கு கடலைப்பருப்பு ஊற வேக வச்சுருக்கேன். அப்புறம் உளுந்து வந்து மெதுவடைக்கு. இப்போது போலியோட மேல் மாவுக்கு கொஞ்சமாக மைதா மாவுக்கு பதிலாக நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. பூர்ணம் இப்போ ரெடி பண்ணிடலாம். இப்போது கடலைப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பேனில் ஒரு கப்பு வெல்லம், அப்புறம் கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து டைல்யூட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த வடையும் சரி போலியும் வந்து இப்போ பண்ண போகிறதில்ல. நம்ம இந்த ப்ரி ப்ரிப்ரேஷன் ஒர்க் மட்டும் தான் நடந்துகிட்ருக்கு. பார்க்கு போகலான் இருக்கோம். ஸோ பார்க்கு போயிட்டு வந்த பிறகு தான் இதெல்லாம் பண்ண போகிறோம். ஸோ இதை மட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா வந்த உடனே செஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வேக வச்ச பருப்பையும் நல்லா மசிச்சுட்டு, முடியலன்னா உங்களுக்கு மசிக்க முடியலன்னா நீங்கள் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கெட்டியாகிற வரைக்கும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியில் கொஞ்சமாக நெய்யும் ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ வந்து டின்னருக்கு வந்து ஓரளவுக்கு வேலையை வந்து பாதி அளவுக்கு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்க்கு போயிட்டு வந்து இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி சாப்பிட்ற வேண்டியது தான். இப்போ வந்து வெளியே வந்தாச்சு. இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா நல்லா சன்னியாகவே இருந்தது. ஸோ இந்த கிளைமேட்டெல்லாம் நம்ம விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ குழந்தையும் வந்து நல்லா விளையாடுறதுக்கு ஏற்ற கிளைமேட் தான்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த மரம்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூ இருக்குது பார்த்திங்களா. இப்போ வந்து ஸ்ப்ரிங் சீசன்றதுனால இது வெள்ளைப்பூ இருக்குது. இதுவே வந்து ஃபால் சீசனில் ஒரு பிரைட் ரெட் கலரில் பூ பூத்துருக்கும். அதே மரம் தான், ஆனால் வந்து கலர் கலராக பூ பூத்துட்டு வச்சுருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்குக்கு வந்தாச்சு. இங்கே ரெண்டு ப்ளே ஏரியா இருக்குது. இது வந்து சின்ன குழந்தைங்க விளையாடுறது, இதுதான் பெருசு. ஸோ இங்கே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்துட்டு வடையை போட்டு போலியை போட்டு சாப்பிட வேண்டியது தான். குயிக்காக மிக்சிலேயே வடமாக அரைச்சாச்சு, வெங்காயமும் கட் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு வடை வந்து கொஞ்சம் பிகினர்ஸ்க்கெலாம் எண்ணெயில் போட்டு எடுக்கிறது கஷ்டமாக இல்லை பயமாக இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி ஈஸியான மெத்தடில் போடலாம் அப்படின்றதான் காமிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி டீ வடிகட்டுறது ஸ்டீலில் இருந்துச்சுன்னா அதில் இந்த பின் பக்கத்தில் கொஞ்சம் லைட்டாக தண்ணியை தடவிட்டு அப்புறம் மாவை நல்லா ஃப்ளாட்டன் பண்ணிவிட்டு ஒரு ஓட்டையை போட்டுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் யூஸ்வலாக இந்த மெத்தட் பண்ணது கிடையாது. நான் இது வந்து ஆன்லைனில் தான் பார்த்தேன் நான். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே நல்லா வருதான்னு பார்த்தேன். சூப்பராக வருது. ஸோ பிகினர்ஸ்லாம் கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி அழகாக ரவுண்டாக ஷேப்பாக இருக்கிற வடையாக போட்டுருங்க. இப்போ நான் போடுறது வந்து என்னோடய டைப்பு. ஸோ எனக்கு இப்படி தான் போட தெரியும். ரெண்டு கையில் ஒரு கையில் தட்டிட்டு இன்னொரு கையில் எடுத்து போடுறதுக்கெலாம் சான்ஸே இல்லை, எனக்கு வரவே வராது. ஸோ ஒரே கையில் போட்டு எடுத்துருவேன். பட் நான் அந்த டீ ஸ்ட்ரெயினர் வழியாக இப்போ போட்ட வடை வந்து சூப்பராக நல்ல ஷேப்பாக இருந்துச்சு. அந்த மெத்தடும் நல்ல மெத்தட் தான். இப்போ வந்து போலியும் வந்து சைடில் வந்து ரெடி பண்ணி ஆரம்பிச்சிடலாம். ஸோ சின்ன சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நல்லா தின்னாக தேய்ச்சிக்கலாம். மைதா போட்டிங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு எவ்வளோ இன்னுமே ரொம்ப தின்னாவே நீங்கள் போலி போடுறதுக்கு வரும். பட் வந்து கோதுமைன்றதுனால ரொம்ப தின்னாக ஆக்க முடியாது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூர்ணத்தை உள்ளே வச்சிடலாம். இப்போது இந்த மாவை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப நல்லா திரட்டிக்கலாம். திரட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு திரட்டுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கை விரலை நல்லா வச்சு அமுக்கி அமுக்கி கூட எடுத்துக்கலாம். கையிலேயே தட்டி கூட போடலாம். ஸோ எவ்வளோ தின்னாக போட முடியுமோ அந்த பூர்ணம் வெளியே வராத மாதிரி பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா போலியும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வடை வந்து நம்ம அந்த டீ ஸ்ட்ரெயினரில் போட்டதுக்கும் நான் கையில் போட்டதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தான் காமிக்கிறேன். ஸோ ஸ்ட்ரெயினில் போட்டது நல்லா ஷேப்பாக அழகாக வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு டின்னர் வந்து முடிஞ்சாச்சு, ரெண்டுமே ரெடி பண்ணிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அடுத்த நாள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக கேழ்வரகு மாவை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ வந்து kelvaragu kool தான் அடுத்த நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ இப்படி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நல்லா இது புளிச்சிரும். ஜென்ரலாகவே வந்து இந்த மில்லட்ஸ் வகைகள்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து நல்லா புளிச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால நான் நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் இன்னொரு இதுவும் இருக்குது, இன்னொரு வேலையும் இருக்குது. நெக்ஸ்ட் டே வந்து தலைக்கு ஹென்னா போடலான் இருக்கேன். நான் வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேன், இந்த ஹென்னா பவுடருக்கு கூட நம்ம பீட்ரூட் ஜூஸ் போட்டு கலந்து வச்சோன்னா நம்மளுக்கு வந்து ஹேர் கலர் வந்து கொஞ்சம் நல்லா சூப்பரான பர்கண்டி கலரில் கிடைக்கும் அப்படின்ட்டு. சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, ரெண்டுமே வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான்றதுனால அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஹென்னாவும் பீட்ரூட் ஜூஸை நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஓவர் நைட் வச்சுட்டு அடுத்த நாள் தலைக்கு ஹென்னா போட போகிறேன். நான் இதோட ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் போட்டேன், எனக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு வாட்டி போட்டால் மேபி டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். பட் க்ரே ஹேர்லலாம் கண்டிப்பாக நல்ல ஒரு கலர் வந்திருக்கு. கொஞ்சம் ஹென்னா கலர் இல்லாமல் கொஞ்சம் அந்த பிங்கிஷ் டிண்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஊற்றுறது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில். ஹென்னா போடும்போது ஹேர் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆலிவ் ஆயிலும் போட்டு இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் நான். ஸோ அவ்வளோதாங்க, என்னோடய சாட்டர்டே முடிஞ்சிருச்சு. இந்த vlog உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.